மரத்தை நாம் வளர்த்தால் மரம் நம்மை வளர்க்கும் என்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வாசகத்திற்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு திட்டமான பசுமை தமிழகம் என்ற இலக்கை நோக்கி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் பசுமையை அதிகரிக்கும் விதமாக இடையகோட்டை கிராம ஊராட்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு udhayanidhistalin அவர்கள், மாண்புமிகு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சிகள் துறை அமைச்சர் திரு iperiyasamy அவர்கள் மற்றும் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு rsakkarapani ஆகியோரது தலைமையில் 23/12/2022 அன்று 17 ஏக்கர் நிலப்பரப்பில் 6000 எண்ணிக்கையிலான பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள், 16,000 தன்னார்வலர்கள், அரசு அலுவலர்கள், தமிழ்நாடு வனத்துறை, மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் எவர்கிரீன் சிட்டி கிளப் ஆகியோரது கூட்டு முயற்சியால் 4 மணி நேரத்தில் 6.40 லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டு எலைட் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. இம்மாபெரும் நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் குறுங்காடு